ஹாய் வாங்க, Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி ஸ்பெஷல் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இட்லி பொடி தோசைக்கு இட்லிக்கு மதியம் லஞ்சு சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். எங்கே வெளியில் போயிட்டு வந்து செய்ய முடியலை, ஒரு அவசரம்னா சாதம் வச்சு இந்த பொடி போட்டு எண்ணெய் நம்ம சமையல் எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றி சாப்பிட்லாம். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவை பாருங்கள். உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு, கடலைக்கொட்டை சின்ன கப்பில் ஒரு கப்பு, சீரகம் 2 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு, தேவைக்கேற்ற உப்பு, பாசிப்பருப்பு ஒரு கப்பு, கருவேப்பிலை அவ்வளோ நல்லது உடம்புக்கு, குழந்தைங்க பெரியவங்கலேருந்து கருவேப்பிலை காய வச்சு ஒரு கப்பு எடுத்து வச்சுட்டேன். ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ ரேஷன் துவரம் பருப்பு வேஸ்ட்டு பண்ணாதீங்க, பொடி அருமையாக இருக்குது பாருங்கள். பூண்டு ஒரு பெரிய பூண்டு, ஒரு பூண்டு 10 பல், காஞ்ச மிளகா ஒரு 6 மிளகா. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்னால நான் காரம் கம்மியாக வைக்கிறேன், ஏன்னா மிளகு வேறு வச்சுருக்கோம். பெருங்காயம் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. வாங்க சூப்பராக இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும், தீய விடக்கூடாது. வறுக்காத பச்சையாக எடுத்தால் பொடி டேஸ்ட் இருக்காது. பொன்னிறமாக வறுத்து எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பொடி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஒரு டிஃபன் பொடி பாருங்கள். முதல்ல துவரம் பருப்பு வறுத்துக்கலாம். 1/2 கிலோ துவரம் பருப்பு. துவரம் பருப்பும் உடம்புக்கு நல்ல சத்து. ரேஷன் பருப்பு தான் பாருங்கள், நல்லா இருக்கு பருப்பு. உளுத்தம் பருப்பு ரொம்ப சத்து, கட்டாயம் உளுத்தம் பருப்பு. பாசி பருப்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா உடம்புக்கும் பாசி பருப்பு ரொம்ப நல்லது. நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இது மாதிரி வறுத்துக்கணும். இந்த மாதிரி காப்பர் பாத்திரம் தான் வச்சு வருங்க, அடி பிடிக்காத இருக்கும். பருப்பு கூட அடி பிடிக்காத கருகாத இந்த மாதிரி கலர் நல்ல கலர் வரக்குள்ள இறக்கி கொட்டிடலாம். அடுத்து உளுத்தம் பருப்பு வறுத்துக்கலாம்.
வசனப்படுத்து. ஏய்.
இந்த மாதிரி பொன்னிறமாக வறுக்கணும். எல்லா பருப்பும் வறுத்தாச்சு பாருங்க, பொன்னிறமாக. ஒரு பருப்பு கூட பச்சையாகவும் இருக்கக்கூடாது, நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். துவரம் பருப்பு வறுத்தாச்சு, உளுத்தம் பருப்பு வறுத்தாச்சு. அடுத்து பாசி பருப்பு வறுத்துக்கலாம். கடைசியாக அந்த ஈஸியாக கூட இப்போ கசப்பு எடுத்துரும், அந்த பொடியினுடைய டேஸ்ட்டே போயிடும். கஷ்டப்படாத நகரக்கூடாது, பொடி வறுக்கக்குள்ளே எங்கேயும் நகரக்கூடாது, வேறு எந்த வேலையும் செய்யக்கூடாது. பாருங்க, இதே வறுக்கணும். பாருங்க, சூப்பராக இது மாதிரி வறுத்துக்கணும். கலர் மாறாத நல்லா ரெட்டாக வந்துருச்சு.
The total number of seats in an auditorium.
இப்போ இதையும் கொட்டிக்கலாம் எடுத்து.
ஆடிட்டோரியத்தில் எத்தனை சீட்ஸ் இருக்கு?
அடுத்தது கடலக்கொட்டை வறுத்துக்கலாம்.
By counting.
கடலக்கொட்டை பொன்னிறமாக வறுத்தாச்சு, இதையும் கொட்டிக்கலாம்.
இப்போது காஞ்ச மிளகா பூண்டு ரெண்டையும் ஒன்றா அப்படியே வறுத்துக்கலாம்.
கேக்கு.
பூண்டெல்லாம் தோலோடு போடுங்க, நல்லாயிருக்கும். எல்லாமே சீரகம் மிளகு, சீரகம் 2 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு, பெரிய ஸ்பூன்லேயே போட்டுக்கோங்க. ஏன்னா பருப்பு எல்லாம் ஜீரணம் ஆகிறது சீரகம் மிளகெல்லாம்.
பைத்தியம்
பாருங்க, எல்லாம் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை எவ்வளோ நாள் போடலாம், நல்லாயிருக்கும். எள்ளு இருந்தால் கட்டாயம் எள்ளு போடுங்க. நான் எள்ளு இல்லாத செய்ய மாட்டேன். நான் ஃப்ரிட்ஜில் எள்ளு இருக்குன்னு நினச்சிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு வறுக்க கொஞ்சம் காலி ஆகிட்டு இருக்குது, கவனிக்காத விட்டுட்டோம். எப்பயுமே ஒரு பாக்கெட்டு அரை பாக்கெட்டு எள்ளு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸ்டவ் பாருங்கள், ஸ்லோவிலே தான் இருக்குது.
கீழே வரல.
நம்ம அதிகமாக வச்சிங்கன்னா அது தீஞ்சு போயிடும். கருவேப்பிலை பாருங்கள், கருவேப்பிலை எடுத்து இப்படி இப்போ இது பண்ணிங்கன்னா இது ஏற்கனவே காஞ்சிருக்கு.
டிவிஷன்னா
வறுத்த உடனே நல்ல வாசனை. பெருங்காயம் அப்படியே போட்டுக்கலாம். உப்பு 2 ஸ்பூனு பெருங்காயம் அதிலே கொட்டிக்கலாம். 1 ஸ்பூன் பெருங்காயம். அப்பா எல்லாம் வறுத்தாச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. ரொம்ப நேரம் ரொம்ப பொறுமையாக வறுக்கணும். அப்போ தான் இந்த பொடி டேஸ்ட்டு. எங்களுக்கு 2-3 மாதத்துக்கு வரும் இந்த பொடி. பொடி காலி ஆகிட்டு 10 நாளாக கேட்டுட்டு இருக்கிறான் பையனே, அம்மி பொடி நுணுக்கியா பொடி. ஓகே, ரொம்ப பொறுமையாக செய்யணும். அதுக்காகவே பொடி நுணுக்காதையே இருந்தேன்.
அப்படி எழுதுன்னு.
எல்லாம் ரெடி. வாங்க, கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிடலாம்.
படி.
கட்டாயம் யாராவது பார்க்குறவங்க இந்த பொடி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. நான் இப்போ செய்யறதெல்லாம் எல்லாமே நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
இப்ப நான் அந்த பக்கம் ஈக்குவல்
வெற்றிகரமாக எல்லாம் பொடி வறுத்தாச்சு.
ஈக்குவல் இந்த பக்கம் என்ன இருக்கும்? என்னோட ஃபார்முலா எழுது.
வெற்றிகரமாக வறுத்துட்டோம் எல்லாத்தையும். ஆனால் டயர்ட் ஆயிடுச்சு.
ஜின்னா என்ன?
ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. எனக்கு அளவு தெரியும், அதனால் போட்டுக்கிறேன். பெருங்காயம் நல்லது தான் உடம்புக்கு. பூண்டு பெருங்காயம் எல்லாம் டேஸ்ட்டு உடம்புக்கு நல்லது. ஏன்னா எல்லாமே பருப்பு வகையாக இருக்குது, அதனால். வாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
சவுண்ட்
வாங்க, நல்லா நெய்ஸாக அரைச்சிடாதீங்க, தயவு செஞ்சு ஆற வச்சு அரைங்க. நெய்ஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் சொர சொரன்னு, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப சொர சொரன்னு வேண்டாம், ரொம்ப நெய்ஸாகவும் வேண்டாம். ஓரளவுக்கு அப்படி கையில் எடுத்து பார்த்தா கொஞ்சம் சொர சொரன்னு இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. எல்லாமே கலந்தாச்சு. வாங்க, சூப்பர். 1/4 மணி நேரம் ஃபேனில் ஒரு 10 நிமிஷம் மேலே ஆற வச்சு நல்லா ஆறின பின்னாடி அரைக்கணும்.
எல்லா இப்ப எழுதுனா
இது மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். இன்னும் ஒரு ரோல் இருக்குது எங்களுக்கு. இது 2-3 மாதம் வரும். சரி, அப்பப்போ அரைக்கிறது இது மாதிரி அரைச்சி வச்சுக்கலான்னு.
இதை நான் அடுத்த வேற இந்த மாதிரி பண்ணணுமா?
பாருங்க, சூப்பர் பொடி ரெடி ஆயிடுச்சு.
ரெண்டு லாஸ்ட் ரெண்டு நம்பர் வந்து ரிமைண்டர்.
நீங்களும் இது மாதிரி அரைச்சி நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுங்க.
இதெல்லாம்
குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. கூட நல்லா கரண்டியில் கலக்கி விட்டு கொட்டி வைங்க.
ஜீரோ டிவிஷனா இன்ஃபினிட்டி. அப்படி இப்படி படுக்கிற மாதிரி போடணும்.
ரெடி ஆயிடுச்சு.
இப்படி போடணும், படுக்கிற மாதிரி போடணும்.
ஒரு 3 மாதத்துக்கு எனக்கு கவலை இல்லை.
எப்பவுமே ஜீரோ கீழே வரக்கூடாது.
சாப்பாட்டு கூட வெளியில் போயிட்டு வந்தால் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தேங்காய் கடலை எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும்.
மேலே இருந்தால் ஆன்சர். இருந்தால் இப்படி ஸ்ட்ரெயிட்டு படுக்கிற மாதிரி போட்டால் அதுதான் ஆன்சர்.
நான் 2 ரோலாக அரைச்சதுனால நல்லா கலக்கி வச்சுக்கிறேன்.
இல்லைல்ல, ஓகேவா? இன் ஃபைவ்
கொஞ்சமாக போட்டு இப்படி குழி பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். வந்து
டிவைட் பண்ண, மல்டிப்ளை பண்ணணும். இதே மாதிரி தான் கொஷினை மட்டும் புரிஞ்சுக்கணும்.
உண்மையாக கலக்கக்குள்ளேயே இடம் பாருங்க, நாக்கில் எச்ச ஊறுது. அப்படியே
ப்ராடக்ட்னா மல்டிப்ளிகேஷனா டிவிஷனா?
எல்லாம் அப்படியே கரெக்டாக இருக்கு பாருங்க. காரம் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க சூப்பராக இட்லி சாப்பிட்லாம். பொடி வச்சு நுணுக்கின உடனே ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு நான் தான்.
சின்ன நம்பர்
எல்லாம் சாப்பிட்டாங்க. லேட் ஆயிடுச்சு.
ப்ராடக்ட்னா நெக்ஸ்ட் கோஷன்ட்னா டிவிஷன், ப்ராடக்ட்னா.
கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்ணும். அதனால நானே தான் காரம் கம்மியாக வச்சேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதை வச்சுக்கோங்க. செம்ம சூப்பர்.